அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் யுவஸ்ரீ. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மல்லிகை புழு அதிகமாக தாக்கக்கூடிய புழுவான மொட்டுப்புழு தாக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புழுக்கள் எல்லாமே மொட்டுக்களை போய் ஓட்டை போட்டு சாப்பிட்றதுனால அந்த மொட்டுக்கள் எல்லாமே பர்பிள் கலரில் மாறிடும். பின்னால் அந்த மொட்டுக்கள் எல்லாமே ப்ரௌன் கலரில் மாறிடும். இதனால மார்க்கெட்டில் நமக்கு நல்ல விலைக்கு போகாது. இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அல்மைட்டி மற்றும் இன்ஃபினிட்டியை பயன்படுத்துறது மூலமாக இந்த மொட்டுப்புழு தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம். இந்த அல்மைட்டியில் வந்து பதினோரு வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. இதில் நாலு நுண்ணுயிர்கள் உரமாகவும், நாலு நுண்ணுயிர்கள் பூச்சிக்கொல்லியாகவும், மூணு நுண்ணுயிர்கள் பூஞ்சான கொல்லியாகவும் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினோரு நுண்ணுயிர்களுமே சேர்ந்து நம்மளுக்கு பயிர் ஊக்கியாகவும் பயன்படுது. இன்ஃபினிட்டியில் அஞ்சு வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. இது அனைத்து வகையான பூச்சிகளையுமே கட்டுப்படுத்தும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அல்மைட்டியில் ஐநூறு கிராம், இன்ஃபினிட்டியில் ஐநூறு கிராம் ஒரு ஏக்கருக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தேவையான அளவு தண்ணீரை ஊற வச்சு பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம மூணு டோஸாக கொடுக்கணும். அதை ஒன்று, மூணு மற்றும் ஆறாவது நாளில் கொடுக்கலாம். மொதல் டோஸ் வந்து ஸ்ப்ரே மா ஸ்ப்ரே மூலமாகவும், ரெண்டு மற்றும் மூணாவது டோஸை வந்து நம்ம வேர் சிகிச்சை மூலமாக கொடுக்கறது மூலமாக இந்த மொட்டுப்புழு தாக்கத்தை வந்து நிரந்தரமாக அதை கட்டுப்படுத்தலாம். எனவே அனைத்து விவசாயிகளும் இதை வாங்கி பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து.